கொன்னூர் ரோடு வழியாக நானும் என் ஒய்ஃபும் வந்துன்னு இருக்க சொல்ல அங்கே என்னடா கூட்டமாக இருக்குதுன்னு பார்த்தா நுங்கு கடை இருந்தது. நுங்கு கடைக்கு போயிட்டு நுங்கு எவ்வளோன்னு கேட்டேன். 12 நுங்கு 100 ரூபான்னு சொன்னாங்க. உச்சி வெயில் மண்டையை பொளக்கிற நேரத்தில் நுங்கு கடையை பார்த்தேன். கூலிங்காக நுங்கு சாப்பிட்லான்னு சொல்லிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக நுங்கு வெட்ட சொன்னேன். அவரும் வெயிட் பண்ணுங்கண்ணா, இவங்களுக்கெல்லாம் முடிச்சுட்டு வெட்டி கொடுக்குறேன்னு சொன்னார். நானும் வந்து நுங்கு வாங்கலான்னு வெயிட் பண்ணின்னு இருக்கேன். தம்பி நம்மளுக்கோசம் வந்து நுங்கு வெட்ட ஆரம்பிச்சிட்டாரு. சின்ன இலை நுங்காக வந்து வெட்ட சொன்னேன். அவரும் வந்து பொறுமையாக வெட்டியிருந்தார். பார்க்குறதுக்கு காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கார். ஆனால் இவ்வளோ சூப்பராக வந்து வெட்டுறாரு. ஒரு வழியாக வந்து நுங்கு வெட்டிட்டார். எனக்கு வந்து நுங்கை வெட்டி கொடுத்துட்டாங்க. நானும் வாங்கிட்டு கிளம்பிட்டேன். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஐசெஃப் சிக்னலுக்கு அடுத்தது கம்பரங்கத்தாண்டை இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ணுன்னா இங்கே வாங்க. எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.